வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. பழனி ஜமீன் விஜயகிரி வேலச்சின்னவையன் ஐயா திருவாய்மூர்த்தருடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் முத்த பருவத்தில் மூன்றாவது பாடல், பழனி பிள்ளைத்தமிழில் 16வது பாடல். இன்று இந்த பாடலை எம்பெருமானின் பெருங்கருணையோடும் பேரருளோடும் நாம் சிந்தனை செய்ய உள்ளோம். இந்த பாடல் முதல்ல பாடலை படிக்கலாம். கன்னம் கறுத்த குழல் செருகி கடைசி மடவார் கழனிதொறும் கதித்து விளைந்த செஞ்சாலி கதிரை அரிவாள் கொடுகொய்து சின்னஞ்சிறிய விடை துவள சென்று வரம்பின் கரை அருகில் செல்லும் அளவில் பசுஞ்சோலை தேமாங்கனியை உதிர்த்தெழுந்து பொன்னி நிறத்த கதலி நறும் பூவை கனியை சிதறி மனம் பொருந்தி வரும் வானரங்கள் இவர் பொருமும் முலையை இளநீர் என்று உன்னி தாவி பிடித்திடு நூறூரா முத்தம் தருகவே. உயரும் பழனி சிவகிரி உறைவாய் முத்தம் தருகவே. பதம் பிரித்து படிக்கலாம் அந்த பாட்டை. கன்னம் கறுத்த குழல் செருகி கடைசி மடவார் கழனிதொறும் கதித்து விளைந்த செஞ்சாலி கதிரை அரிவாள் கொடுகொய்து சின்னம் சிறிய விடை துவள சென்று வரம்பின் கரை அருகில் செல்லும் அளவில் பசும் சோலை தேமாங்கனியை உதிர்த்து எழுந்து பொன்னி நிறத்த கதலி நறும் பூவை கனியை சிதறி மனம் பொருந்தி வரும் வானரங்கள் இவர் பொருமும் முலையை இளநீர் என்று உன்னி தாவி பிடித்திடு நூறு ஊரா முத்தம் தருகவே. உயரும் பழனி சிவகிரிவாய் உறைவாய் முத்தம் தருகவே. ஆஹா, என்ன அற்புதமான கற்பனை! இதனுடைய பொருளே மிக அற்புதமா இந்த பொருள் செறிந்த இந்த பாடலை நம்ம பழனி ஜமீன் ஐயா புனைஞ்சிருக்கார். என்ன சொல்றாருன்னா, கன்னம் கறுத்த குழல் செருகி, மிகுந்த கருத்த குழலை செருகி கொண்டு கடைசி மடவார் கழனி தோறும், அதாவது பள்ள பெண்கள் கதித்து விளைந்த செஞ்சாலி கதிரை அரிவாள் கொடுகொய்து. அந்த பெண்களுக்கு குழல் ரொம்ப கருத்து இருக்கு. அந்த கருத்த குழலை செருகிக்கிட்டு அந்த பள்ள பெண்கள் ஒவ்வொரு வயலிலையும் தழைந்து விளைந்த செந்நெல் கதிரை அரிவாளால் அறிந்து அவங்களுடைய இடுப்பை சொல்றார். அடுத்து சின்னஞ்சிறிய இடை துவள சென்று வரம்பின் கரை அருகில் அரிவாளால் அறிந்து மிகச்சிறிய இடுப்பு வருந்த வரம்பின் கரை அருகிலே செல்லும் பொழுது பொன்னி நிறத்த கதலி நறும் பூவை கனியை சிதறி மனம் பொருந்தி வரும் வானரங்கள் பசுமையான சோலையிலே உள்ள தேமாங்கனியை உதிர்த்து பொன்னிறமான வாழையும் பூவையும் கனியையும் சிதறுகின்ற குரங்குகள் என்ன பண்ணுமா, இவர் பொறுமும் முலையை இளநீர் என்று உண்ணி தாவி பிடித்திடு நூறு ஊரா முத்தம் தருகவே. என்ன பண்ணுமா அந்த குரங்குகள் அந்த பெண்களுடைய பூரித்த மார்பை இளநீரோ அப்படின்னு நினைத்து தாவி பற்றுமா. அப்படிப்பட்ட வளமை செறிந்த 100 ஊர்களை உடைய பழனி பெருமாளே முத்தம் தருகவே. உயரும் மிக உயர்ந்த பழனி சிவகிரி என்னும் தலத்தில் உறையும் பெருமாளே முத்தம் தருகவேங்கிறார். என்ன ஒரு கற்பனை உச்சம்! கண்ணம் கருத்த குழல் செருகி கடைசி மடவார் கழனிதொறும் கதித்து விளைந்த செஞ்சாலி கதிரை அரிவாள் கொடுகொய்து சின்னஞ்சிறிய இடைதுவள சென்று வரம்பின் கரையருகில் செல்லும் அளவில் பசுஞ்சோலை தேமாங்கனியை உதிர்த்து எழுந்து பொன்னி நிறத்த கதலி நரும் பூவை கனியை சிதறி மனம் பொருந்தி வரும் வானரங்கள் இவர் பொறுமும் முலையை இளநீர் என்று உன்னி தாவி பிடித்திடு நூறு ஊரா முத்தம் தருகவே. உயரும் பழனி சிவகிரிவாய் உறைவாய் முத்தம் தருகவே. மிகுந்த கருத்த குழலை செருகிக் கொண்டு பள்ளப்பெண்கள் ஒவ்வொரு வயல்லையும் தழைந்து விளைந்த செந்நெல் கதிரை அரிவாளால் அரிந்து மிகச்சிறிய இடுப்பு வருந்த வரம்பின் கரையருகிலே செல்லும் பொழுது பசுமையான சோலையிலே உள்ள தேமாங்கனியை உதிர்த்து பொன்னிறமான வாழையும் பூவையும் கனியையும் சிதறுகின்ற குரங்குகள் அந்த பெண்களுடைய பூரித்த மார்பை இளநீர் என்று நினைத்து தாவி பற்றுகின்ற 100 ஊர்களை உடையவனே முத்தம் தருகவே. உயரும் பழனி சிவகிரி உறையும் பெருமாளே முத்தம் தருகவே அப்படின்னு எம்பெருமான்ட்ட வேண்டுகிறார். கற்பனையின் உச்சம் இந்த பாடல். இந்த அற்புதமான பாடலை சிந்திப்பதற்கான பெரும் கருணை வாய்த்த எம்பெருமான் திருவடிக்கு நன்றி சொல்லி இந்த பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். கண்ணங்கருத்த குழல் செருகி கடைசி மடவார் கழனி தோறும் கதித்து விளைந்த செஞ்சாலி கதிரை அரிவாள் கொடு கொய்து சின்னம் சிறிய இடை துவள சென்று வரம்பின் கரை அருகில் செல்லும் அளவில் பசுஞ்சோலை தேமாங்கனியை உதிர்த்து எழுந்து பொன்னி நிறத்த கதலி நரும் பூவை கனியை சிதறி மனம் பொருந்தி வரும் வானரங்கள் இவர் பொறுமும் முலையை இளநீர் என்று உன்னி தாவி பிடித்திடு நூறு ஊரா முத்தம் தருகவே. உயரும் பழனி சிவகிரிவாய் உறைவாய் முத்தம் தருகவே, முத்தம் தருகவே. பழனி சிவகிரிவாய் உறைவாய் முத்தம் தருகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனி ஜமீன் விஜயகிரி வேல சின்னோவையன் அவர்களுக்கு அரோகரா. முருகாசனம்.